அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி வழிபட்டோம் அப்படின்னா செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத குறித்து தான். ஏற்கனவே ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே வளர்பிறை பஞ்சமி குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அதில் எது குறித்து பரிகாரம் சொல்லியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, அரசாங்க வேலை கிடைப்பதற்கு, நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதையும் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த பரிகாரத்தையும் கூட செய்யலாம். இதில் வந்து முழுக்க முழுக்க பண வரவு உண்டாவதற்கான ஒரு பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். முதல்ல வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அதிகாலை ஐந்து மணி பதினேழு நிமிடங்களுக்கு வந்துட்டு தொடங்குதுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதிமூன்றாம் தேதி அதிகாலை ஐந்து மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அப்போ நம்ம என்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் வழிபாடு செய்யணும். அதாவது மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி தான் வழிபாடு செய்யணும். அன்னைக்கு காலையில் ஐந்து பதினேழுங்கும் போதே தொடங்கிறதுனால நீங்கள் ஆறு மணிக்குள்ளார வழிபாடு செஞ்சாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இல்லை மாலை நேரம் வழிபாடு செஞ்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சென்ற முறை கூட நமக்கு தேய்பிறை பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை தான் வந்துச்சு. அந்த நாளில் எந்தெந்த மாதிரியெல்லாம் பரிகாரம் செய்யணுங்கிறத குறித்து நான் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருப்பேன். மேலும் அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு உண்டான சந்தேகம், அசைவம் செய்யலாமா சாப்பிட்லாமா, சாப்பிட்டுட்டு தலைக்கு குளிச்சுட்டு பூஜை செய்யலாமா அப்படிங்கிறது தான் ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காக கூட நான் தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதனுடைய லிங்க்கை கூட நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிங்கிறது பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நேரமாக கருதப்படுது. இப்போ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எந்த நேரம் வேணாலும் கோவில் திறந்திருக்கும் போது தாராளமாக வழிபாடு செய்யலாம். வீட்டில் பண்ணும்போது பிரம்ம முகூர்த்த நேரம் மற்றும் இந்த மாலை நேரம் ரெண்டு தான் வந்து சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதுவும் இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்த நேரமாகவே கருதப்படுது. இந்த பஞ்சமி திதி அன்று ஐந்து பொருட்களால் வாராகி அம்மன் சிலைக்கு அபிஷேகம் செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். படம் வச்சுருந்தீங்கன்னா அதை பன்னீரால் தூய்மைப்படுத்தி ஐந்துங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். படம் சில ரெண்டுமே இல்லாதவங்க விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறது அற்புதமான பலன் கொடுக்கும். விளக்குங்கிறது ஐந்து முக அகல் விளக்காக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா பஞ்சமி திதி அன்னைக்கு கண்டிப்பாக ஐந்து சுடர் விட்டு தீபம் எரியணும். அதனால் நம்ம ஐந்து முகம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா தனித்தனியாக ஐந்து அகல் விளக்கு கூட எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வந்து நீங்கள் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்படி இந்த அகல் விளக்கை கூட நீங்கள் செம்பருத்தி இலையிலையோ இல்லை அரச இலையிலையோ வச்சு தீபம் ஏற்றுவது நல்ல சிறந்த பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்படி நீங்கள் ஐந்து முக அகல் விளக்கு ஏற்றுறீங்கன்னா அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு சொட்டாவது நெய் விட்டு ஏற்றுங்க. தனித்தனி அகல் விளக்காக ஏற்றுறீங்க அப்படின்னா நாலு விளக்குல வந்துட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு விளக்குலையாவது நெய் விட்டு ஏற்றுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்காக இருந்தாலும் சரி, தனித்தனி ஐந்து அகல் விளக்காக இருந்தாலும் சரி, வளர்பிறை பஞ்சமி நாள் அப்படின்னாவே ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு ஏலக்காய் போட்டு நீங்கள் ஏற்றுவது சிறந்த பலனை கொடுக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தனித்தனி ஐந்து அகல் விளக்குன்னா ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு ஏலக்காய் வந்து போடுங்க. ஒரே ஐந்து முக அகல் விளக்கு ஏற்றுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு ஏலக்காயோ மூன்று ஏலக்காயோ போட்டிங்கன்னா கூட போதும். ஏன்னா ஏலக்காய் அப்படிங்கிறது செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொருள்னே சொல்லலாம். அதையே நம்ம இந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் இப்படி போட்டு ஏற்றும்போது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்குது இல்லையா? நீங்கள் கோவிலில் ஏற்றி வழிபாடு செஞ்சாலும் சரி, வீட்டில் ஏற்றி வழிபாடு செஞ்சாலும் சரி, நான் சொல்கிற முறையில் ஏற்றுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். தேய்பிறை பஞ்சமிக்கு எப்படி ஏற்றணுங்கிறது குறித்து போன மாத வீடியோலேயே சொல்லிட்டேன். இது வந்து வளர்பிறை பஞ்சமிக்கு. இந்த வளர்பிறை பஞ்சமி எதுக்காக நம்ம வழிபாடு செய்கிறோன்னா, நல்லா வந்து செல்வ வளம் அதிகரிக்கணும், பண பற்றாக்குறை நீங்கணும், என்ன வேண்டுமோ வேண்டியது வேண்டியபடி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை வழிபாடு வந்து செய்கிறோம். அதனால் நம்ம பண தேவைக்காக பண்ணுறோம் அப்படிங்கும்போது இதை கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதுக்கு ஒரு நல்ல தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வெளிப்புறம் நல்லா வந்து கழுவிக்கோங்க. அதன் பிறகு இதை சரிபாதியாக வந்து உடச்சிக்கோங்க. உள்ளே வந்து அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் தீர்த்தத்துக்கு பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா கீழே அப்படியே வந்து விட்டுருங்க, குடிச்சிடாதீங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, நல்ல மஞ்சளையும் பன்னீரையும் இல்லைன்னா மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து ஒரு கெட்டியான பேஸ்ட்டு மாதிரி ஆக்கிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை நீங்கள் அந்த தேங்காயினுடைய ரெண்டு மூடியிலையும் நல்லா வந்து தடவி விடுங்க. பார்க்குறதுக்கே நல்லா மங்களகரமாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து ரெண்டு மூடியிலையும் வந்து தடவி விட்டுருங்க. அதன் மேற்புறத்தில் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கொஞ்சம் குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் பயன்படுத்துகிற குங்குமமும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தாளம்பூ குங்குமம் இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த குங்குமத்தை இன்னும் கொஞ்சம் சக்தி சேர்த்தும் விதமாக பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி அந்த குங்குமத்தோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஏலக்காய் இருக்குது பாருங்க, இந்த ஏலக்காயை எடுத்து அதில் பிரித்து பார்த்தீங்கன்னா விதைகள் இருக்கும். அதில் ஒரு ஏலக்காயில் இருக்கிற விதைகள் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு விதைகள் இருக்கும். அதுவே வந்து போதும். அதை நல்லா வந்து பவுடர் மாதிரி கையிலே போட்டு நசுக்கிக்கோங்க, இல்லைன்னா கல்லில் வச்சு கொட்டிக்கோங்க. இப்போ இதை குங்குமத்தோடு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை அந்த தண்ணீரோ பன்னீரோ கலந்து பேஸ்ட் மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வலது கை மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் அந்த குங்குமத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு ரெண்டு தேங்காய் மூடி இருக்குது பாருங்கள், அதனுடைய வெளிப்புறத்தில் நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரையணும். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்கு புறத்தில் இருந்தும் செல்வ வளத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு நிறைய பதிவுகளில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதுவும் வளர்பிறை பஞ்சமி நாளில் இது போல் ஸ்வஸ்திக் சின்னத்தை பயன்படுத்துறது நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு இதை ரெண்டு தேங்காய் மூடியிலையும் வரைஞ்சி வச்சுக்கோங்க. அதன் பிறகு எப்பவும் போல் நீங்கள் அதில் சிவப்பு நிறத்துலையோ இல்லை பஞ்சு திரியோ போட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி தேங்காய் தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஏற்றிய தேங்காயை என்ன பண்ணணும், அதுக்கு கீழே வச்சிருக்கிற பச்சரிசி என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தனி ஒரு வீடியோலேயே வந்து போட்டிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வராது. அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இப்போ அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம். எங்களுக்கு தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கம் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பீங்க. உங்களுக்கும் இந்த பலன் கிடைக்கணும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெய்வீக சக்தி கொண்ட ஒரு பொருள் தான். அந்த எலுமிச்சம்பழத்தில் எந்த ஒரு புள்ளியும் இல்லாமல் நல்லதாக பார்த்து எடுத்து கழுவிட்டு அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு, இப்போ நான் சொன்ன நிலையை இந்த குங்கும பேஸ்ட்டு, இந்த பேஸ்ட்டை தொட்டு நீங்கள் எலுமிச்சம்பழத்தில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து வரைஞ்சிக்கிறீங்க. அவ்வளவே தான் நீங்கள் பண்ண வேண்டியது. ரெண்டுக்குமே நல்ல பலன் கிடைக்கும். எலுமிச்சம்பழத்துலேயும் வரையலாம், தேங்காயிலையும் வந்து வரையலாம். அடுத்து நீங்கள் ஓம் ஸ்ரீம் தனவசங்கரி போற்றி அப்படிங்கிற வாராகி அம்மனுடைய பணவசிய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ உச்சரிக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். குங்குமத்தாலையும் மாதுளை முத்துக்களாலையும் மஞ்சளாலையும் நீங்கள் அர்ச்சனை செய்கிறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு தீப தூப கற்பூர ஆராத்தி எல்லாமே காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த எலுமிச்சம்பழம் வச்சு வழிபாடு செஞ்சோம் இல்லையா, நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பீனோ பீரோவில் பணமெல்லாம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து வச்சுருங்க. எத்தனை நாள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வைக்கலாம், இல்லைன்னா ஐந்து நாட்கள் வந்து வைக்கலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறீங்கும் போது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வியாழக்கிழமை வரைக்கும் இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாக அறுத்து நல்லா அதில் இருக்கிற தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வே என்ன ஒரு சுத்தமான தண்ணீரோடு பிழிஞ்சு விட்டு சர்க்கரை சேர்த்து ஜூஸ் மாதிரி பண்ணி கூட நீங்களும் குடிக்கலாம், உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் வந்து கொடுக்கலாம். ஏன்னா இதில் வந்துட்டு நம்ம ஸ்வஸ்திக் சின்னம்லாம் வரைஞ்சிருக்கிறோம். மேலும் இந்த எலுமிச்சம்பழம் பூஜை அறையில் இருந்தது, அதனால் இதை வந்து நம்ம நம்ம உடம்புக்குள்ளே செலுத்திக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அஞ்சு நாள் நம்ம பீரோவில் வச்சோம் அப்படின்னாவே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே இருக்கிற பணத்திற்கும் நகைக்கும் வந்து கிடச்சிரும். அப்போ பணம் பணத்தை ஈர்க்கும், நகை நகையை ஈர்க்குங்கிற மாதிரி அது மளமளன்னு பெருக ஆரம்பிச்சிரும். எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த முறையில் நீங்கள் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்குள்ளேயே நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதா கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.